Hi friends, வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, siruvapuri முருகர் கோயிலுக்கு போயிருந்தேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம், அவங்களுக்காக தான் இது ஷேர் பண்ணுறேன். கோயம்பேடு எல்லாருக்குமே தெரியும். கோயம்பேடுலேருந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஹில்ஸ் பஸ் போகுது ஒன் ஒன் ஃபோருன்ட்டு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா siruvapuriக்கு ஸ்ட்ரெயிட்டாக பஸ் இருக்குது. அந்த பஸ்ஸுமே பார்த்தீங்கன்னா மெயின்லேயே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மினி பஸ் ஒன்று விடுறாங்க. அந்த மினி பஸ்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிடுறாங்க. Tuesday மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உள்ளே போகாமல் வெளியவே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அங்கேருந்து நடந்து போகிற மாதிரி தான் இருக்குது. சொந்த வீடு இடம் வாங்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் பார்த்தீங்கன்னா தடை இருந்துகிட்டே இருக்குது. நம்ம என்ன தான் ட்ரை பண்ணாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இடமும் இல்லை வீடு கட்டுறதும் நம்மளுக்கு அமையலை அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணாலும், சொந்த வீடு நிலம் வாங்குறதுக்கான சூழல் இல்லை அப்படின்னாலும் நம்ம இங்கே கண்டிப்பாக வரலாம். அந்த சூழல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கடவுள் கண்டிப்பாக அமைச்சு கொடுப்பாரு. நம்ம சாமி மட்டும் கும்பிட்டுட்டு சும்மா இருந்தோம்னா கண்டிப்பாக நடக்காது. அதற்கான முயற்சி நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும். நம்மளோட முயற்சிக்கு கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு நம்ம சாமி கும்பிடணும். முயற்சியை மட்டும் கைவிடக்கூடாது. எனக்கு வந்து என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு நடந்தது, அதே மாதிரி உங்களுக்கும் நடக்கும் அப்படின்றதுனால தான் இதை நான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்தில் ரெண்டு நெய் தீபம் ஏற்றுவாங்க. ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே செங்கல் இருக்கும். அந்த செங்கலுக்கு குங்குமம் மஞ்சள் பூ வச்சு அர்ச்சனையும் பண்ணுவாங்க. முருகருக்கு பார்த்திங்கன்னா செவ்வரளி பூவில் அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரலாம். இதை கண்டினியூஸாக பண்ணிகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்த முயற்சி கண்டிப்பாக வெற்றி அடையும். எனக்கு அடைஞ்சிருக்கு, அதனால தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா வீட்லேயும் தினமும் நெய் தீபம் ஏற்றி திருப்புகழ் இருக்குது, அந்த திருப்புகழையும் கண்டினியூஸாக படிச்சுட்டு வந்தீங்க நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வீடு நிலம் அமைய வாய்ப்பு இருக்குது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.